ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பெண்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது நம்ம வேலை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த நம்ம சேனலில் பார்க்கலாம். நம்ம channel Kalai's tailoring and other works அப்படிங்கிற சேனல். நான் வந்து நான் வந்து நான் வீட்டில் இருக்கும்போது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். என்ன போல் படிச்சுட்டு சில பேர், அதாவது க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்கள பார்த்துக்கணும், வீட்டில் வேலை இருக்குது அப்படின்ற சூழ்நிலையில் வந்து நம்ம வேலைக்கு போக முடியாமல் இருப்போம். அந்த சூழ்நிலையில் நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமை வந்து நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இப்போ நான் வந்து எப்படியெல்லாம் வந்து நான் வந்து மணி ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நான் டெய்லரிங் எனக்கு தெரியும், நான் துணி தைக்கிவேன். அதே போல் துணி வ இல்லாத டைமில் வந்து நான் இந்த பூ கட்டுற வேலையும் வந்து செய்வேன். இந்த பூ கட்டுறது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ரேட் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு கிலோவுக்கு நூறுரூபா வந்து இந்த மல்லிகைப்பூ கட்டி கொடுத்தோம் அப்படின்னா நூறுரூபா கிடைக்கும். நம்ம வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒன் ஹவர் டூ ஹவர் நமக்கு ஃப்ரீ கிடைக்குது அப்படின்னா நம்ம இந்த வேலையை செஞ்சு நம்ம வந்து பணம் அப்படிங்கிறத சம்பாதிக்க முடியும். நம்மனாலையும் நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஹஸ்பண்டு கையை எதிர்பார்க்காம நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வீட்டிலேருந்தே செஞ்சு நம்மளால் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். வெளியில் போய் தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு இந்த பூ கட்டுற தொ வேலையிலே வந்து எனக்கு மாதம் வந்து அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் நான் சம்பாதிப்பேன். அதே போல் துணி தைக்கிறது வந்து கம்மியாக தான் எனக்கு வந்து துணி அப்படிங்கிறது வரும். அதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வரைக்கும் நான் சம்பாதிப்பேன். இப்படி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஃப்ரீ கிடைக்கிறது நான் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரீயாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கிறேன் அப்படின்னா அந்த டைமை வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு என்னாலையும் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட வீடியோவாக கொடுத்துருக்குறேன். என்னை போல் நானும் படிச்சுட்டு ரெண்டு டிகிரி படிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்காக வெளியில் போய் வேலை செய்ய முடியாமல் வீட்டில் இருந்தேன். அப்போது இந்த வாய்ப்பு என்னை தேடி வந்தது. இப்போ சிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் பூக்கடை இருக்கும், பூ விற்கிறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து நூறுரூபா கொடுப்பாங்க. இந்த ஒரு கிலோ பூ வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரத்தில் வந்து கட்டி முடிக்கலாம். ஒரு இந்த நூறுரூபா அப்படிங்கிறது அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். அப்படி ஒரு நாளைக்கு நூறுரூபா சம்பாதிச்சாலும் முப்பது நாளைக்கு வந்து நம்மளால் மூணாயிரம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியும். இது வந்து நான் ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன். நம்மளால் முடியும் அப்படின்னா நாமளும் வெளியில் போய் வேலை பார்க்குற ஒரு சிலர் பெண்கள் வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நம்மனாலையும் அதை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த சின்ன சின்ன த வேலைகளை வந்து நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இதே போல் இன்னும் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய நிறைய வேலைகள் இருக்குது. அதை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.